Friends, Mahanadhi என்ற எபிசோட்ல என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்னைக்கான எபிசோடு இன்ட்ரெஸ்டிங்கான எபிசோட் அப்படின்னு சொல்லலாம். சாரதா பாட்டி எல்லாம் உட்காந்துருக்காங்க. காவேரி அங்கே வந்து Vijay பணம் கொடுத்தாருல, அந்த பணத்தெல்லாம் எடுத்து பணத்தை கொடுத்து நீங்கள் வீட்டு வாடகைலாம் கொடுத்துட்டு வந்துருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இப்போ சாரதாவும் அங்கேருந்து எந்திரிச்சு போய் வீட்டு வாடகைலாம் கொடுத்துட்டு வந்துடுறாங்க. வந்து உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்புறமும் பணம் கொடுக்குறாங்க. இப்போ பார்த்தோம் அப்படின்னாக்கா கங்கா அங்கே வராங்க. கங்கா வரும்போது இந்த வீட்டு வாடகை விஷயம்லாம் பேசும்போது வழக்கம் போல் கங்கா வந்து கோவப்படுறாங்க. எனக்கு ஃபோன் வந்திருக்கு, நான் போய் பேசிட்டு வரேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அங்கேருந்து அப்படியே எந்திரிச்சு போயிடுறாங்க. அடுத்து பார்த்தோம் அப்படின்னாக்கா Vijay கையில் ஸ்வீட் வச்சு பாட்டி கொடுத்து பேசிக்கிட்டு சாப்பிட்டுக்கிட்டே எல்லாம் இது பண்ணிட்டு இருக்காங்க. அதே நேரத்தில் காவேரி அங்கே உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ பார்த்தா சாரதா கோவமாக யாருக்கிட்டே ஃபோன் பேசுகிற மாதிரி இருக்குது. என்ன ஏதுன்னு பார்த்தோம்னா கொடைக்கானலில் அவங்க வீடு இருக்குல்ல, அந்த வீட்டுக்கு பின்னாடி எல்லாம் உட்காந்து சாராயெல்லாம் குடிக்கிறாங்க அப்படி இப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நம்ம யார் அந்த வீட்டை போய் பராமரிக்கிறது அப்படிங்கிற மாதிரிலாம் கங்கா எல்லாம் கேட்டுட்டு இருக்கும்போது இப்போ காவேரி ஒரு ஐடியா சொல்ல வராங்க, Vijay ஒரு ஐடியா சொல்ல வராரு. இருந்தாலும் அவரை வந்து எதுவும் சொல்ல வேணாம்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் பார்த்தோம்னா ஏற்கனவே அதை வந்து ஹோம் ஸ்டே மாதிரி, அதாவது வாடகைக்கு விட்டுருந்தாங்கல்ல, அந்த மாதிரியே செய்யலாம் அப்படிங்கிற மாதிரி ஐடியா பண்ணி எல்லாம் முடிவு பண்ணுறாங்க. Vijay நான் இதை தான் சொல்ல வந்தேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. அப்புறம் பார்த்தோம் அப்படின்னா Vijay க்கு தாத்தா கால் பண்ணி பாட்டிக்கு உடம்பு சரியில்லைங்கிற விஷயத்த சொல்கிறாங்க. இப்போ Vijay வந்து ரொம்பவுமே அப்படியே ஒரு மாதிரி அதிர்ச்சி ஆகிடுறாரு. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா நான் பார்த்துட்டு வரேன்னு சொல்லி நைட் நேரத்தில் கிளம்புறாரு. காவேரி நானும் வரேன்னு சொல்லும்போது வேணாமா நைட் நேரத்தில் வேணாம்னு சொல்லி சமாதானம் சொல்லி வீட்டில் வச்சுட்டு இப்போ Vijay மட்டும் பாட்டியை பார்க்கறதுக்காக நைட் நேரத்தில் கிளம்புறாரு. இங்கே பார்த்தோம் அப்படின்னா நிவின் வீட்டுக்கு கொஞ்சம் லேட்டாக வராரு. அலைஞ்சு திரிஞ்சிட்டு வராங்க. இப்போ பார்த்தா அவங்க அம்மா ஒரு பக்கத்து எதிர்பார்த்துட்டு இருக்காங்க, இந்த பக்கத்து யமுனா ஒரு பக்கத்து எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் அவங்க அம்மா வந்து சாப்பிட்டியா என்ன இதுன்னெலாம் பேசிட்டதுக்கப்புறம் யமுனா பேச வராங்க. யமுனா விட்ட வந்து நீ கம்மன்ற அவன் முதல்ல சாப்பிட்டுட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் உட்காந்து சாப்பிட வச்சு இதெல்லாம் பார்த்துட்டு ரொம்பவுமே பாசமாக ஒருத்தர் ஒருத்தர் பேசிக்கிறாங்க. அப்புறம் பார்த்தா எதுக்காண்டி அலையிற என்ன எதுனா பிஸ்னஸ் விஷயமா நான் லோன் கேட்டு அலைஞ்சிட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. 40 லட்சம் பணம் வேணும்னு சொன்னதுமே நானே அந்த பணம் கொடுக்குறேன்ப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது இப்போ நிவின் வந்து அதெல்லாம் ஒன்றும் வேணாம், நான் வந்து இந்த மாதிரி லோன்லேயே வாங்கிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரிலாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. ரெண்டு பேர் ரொம்ப சந்தோஷமாக நல்லா ஜாலியாக பேசிக்கிட்டு இருக்கிறத பார்த்து இந்த பக்கத்து யமுனா ரொம்பவுமே வைத்தறிஞ்சு கோவமாக பார்த்துட்டு இருக்காங்க. ஒரு கட்டத்தில் பார்த்தோம்னா நிவினோட அம்மா வந்து நிவினுக்கிட்ட நான் ஒன்று கேட்டால் நீ எதுவும் கோவிச்சிக்க மாட்டியே, சாப்பிட்டு முடியணுமே, சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் என்ன ஏதுன்னு கேட்குறாங்க. நீயும் யமுனாவும் சேர்ந்து ஒழுங்காக வாழல, சந்தோஷமாக இல்லை, ஊர் உலகத்துக்காக இது மாதிரி இருக்கீங்க, உங்கள் கல்யாணம் எப்படி நினச்சி எல்லாமே எனக்கு தெரியும், ஏன் இன்னும் இந்த மாதிரி இருக்க, பேசாமல் யமுனாவை நீ டிவோர்ஸ் பண்ணிடு, உனக்கு மனசுக்கு பிடிச்ச நல்ல பொண்ணோட நீ சேர்ந்து வாழு அப்படிங்கிற மாதிரி விஷயத்த சொல்கிறாங்க. அதை கேட்டு நிவின் அப்படியே அதிர்ச்சி ஆகிற மாதிரி அமைதியாக இருக்கார். ஆனால் யமுனா இந்த பக்கத்து அப்படியே அதிர்ச்சி ஆயிடுறாங்க. இப்போ நிவின் யோசிக்கிறாரு அவங்க அம்மா சொன்னத விஷயத்தில். அதோடு பார்த்தா இன்றைக்கான எபிசோட் முடிச்சிருக்காங்க. ஆக மொத்தத்தில் பார்த்தோம் அப்படின்னா குமரனை கொண்டு போய் அங்கே பிக் பாஸில் விட்டு பெரிய அலப்பறையை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இங்கே பார்த்தா நம்ம டேரக்டருக்கு கதை கிடைக்காம அப்படியே தடுமாறுற மாதிரி இருக்குது. வெயிட் பண்ணி பார்க்கலாம் அடுத்து எப்படி இன்ட்ரெஸ்டிங்காக ஸ்டோரியை கொண்டு போகிறாங்க அப்படின்னு. இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸ் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.